ஆக்கமும் ஊக்கமும் அளிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்கின்றார்கள். ஆக இதை பயன்படுத்தி எதிர்காலத்தில் முன்னுக்கு வருவதற்காக நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். இங்கே அதிகமாக நான் பார்ப்பதெல்லாம் பெண்களை தான் அதிகமாக பார்க்கின்றேன், மாணவிகளை தான் அதிகமாக பார்க்கின்றேன். நான் உங்களை பார்த்து சொல்லுகின்றேன், வீரமங்கை வேலு நாச்சியார் இருந்தார், உங்களுக்கு தெரியும் இல்லையா? சிவகங்கை சீமையை ஆண்ட வீரமங்கை வேலு நாச்சியார், அவருடைய கணவர் முத்து வடுகநாதன், அவர் அங்கே காளையார் கோயிலிலே கோயில் கட்டி கொண்டிருக்கின்றார். அவரை மறைமுகமாக நின்று துப்பாக்கியால் வெள்ளக்காரன் சுட்டு அவரை கொன் படுகொலை செய்து கொண்டிருக்கிறான். அதற்கு பிறகு அவன் சிவகங்கையை அந்த வெள்ளைக்காரர்கள் எடுத்துக்கொண்டு ஆட்சி செய்கின்றார்கள். இந்த வீரமங்கை வேலு நாச்சியார் மாமன்னர்கள் மருது பாண்டியர்களுடைய துணையுடன் அவர்கள் என்ன செய்தார் என்றால், திப்பு சுல்தானை போய் பார்த்து அவரிடம் படையை கேட்டு ஆயுதங்களை பெற்று ஏழு ஆண்டுகள் பயிற்சி எடுத்து, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு ஏழு மொழிகள் தெரியும், ஏழு மொழிகள் தெரியும். உங்களில் எத்தனை பேருக்கு எத்தனை மொழிகள் தெரியும்? இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் ஆண்ட ஒரு ஒரு பெண்மணி, இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு உத்தம தலைவி, அவர்களுக்கு ஏழு மொழிகளை பேச தெரியும், குதிரையில் சவாரி தெரியும், வாழ்வீச்சு தெரியும். இப்படி ஈட்டியை விட்டெறிந்தால் எதிரியை அதே நொடி பொழுது அவனை கொல்ல முடியும். அவ்வளவு திறமை வாய்ந்தவர். மீண்டும் வெள்ளக்காரனை இந்திய வரலாறிலே இந்திய வரலாறிலே வெள்ளக்காரனை தோற்கடித்து விட்டு மீண்டும் ஆட்சியை எடுத்தது வீரமங்கை வேலுநாச்சியார் மட்டும்தான். அது ஒரே பெண்மணி மட்டும்தான் செய்தார். அதுவும் எல்லாம் சொல்லுவாங்க ஜான்சி ராணி என்று சொல்வார்கள். ஜான்சி ராணிக்கு முன்னாடியே வீரமங்கை வேலுநாச்சியார் தோன்றியவர், மறைந்தவர். ஆக நம்முடைய தமிழ் நம்முடைய thevar இனத்தில் பிறந்தவர். அதுதான் சொல்லுகின்றேன், இங்கே வருகை தந்திருக்கின்ற ஒரு ஒரு வீரமங்கை வேலு நாச்சியாரும் நீங்கள் படித்துவிட்டு நீங்கள் வீரமங்கை வேலு நாச்சியாராட்டம் நீங்கள் வெள்ளக்காரனை எதிர்த்து போராட வேண்டியதில்லை, நீங்கள் போர் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். உங்கள் பெற்றோர்கள் உங்களை நீங்கள் சிறந்த முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக உங்கள் பெற்றோர்கள் உங்களை படிக்க வைக்கின்றார்கள். உங்கள் பெற்றோர்களுடைய மனசு நோகக்கூடாது, அவர்களுடைய மனசு சந்தோஷம் அடைய வேண்டும். அவர்கள் எப்படி மகிழ்ச்சி அடைய முடியும்? நீங்கள் நன்கு படித்துவிட்டு இவர்களைப் போல ஒரு உயர் அதிகாரியாக ஒரு பெரிய இடத்திலே இருந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவக்கூடிய, சமுதாய மக்களுக்கு உதவக்கூடிய ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும். அப்படி செல்ல வேண்டும்.